பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 55, இறைவார்த்தை 3. எனக்கு செவி கொடுங்கள், என்னிடம் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள். நான் உங்களுடன் ஓர் என்றும் உள்ள உடன்படிக்கையை செய்து கொள்வேன். தாவீதுக்கு நான் காட்டிய மாறாத பேரன்பை உங்களுக்கும் காட்டுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த பொன்னான நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே உமது பிள்ளைகளாகி எங்களை தேடி வந்து வல்லமையான உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து உமது வார்த்தையின் வழியாக முகமுகமாய் எங்களோடு பேசுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே பெயர் சொல்லி அழைத்து இந்நாள் வரை எங்களை அற்புதமாய் வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒவ்வொரு நாளும் எங்கள் மீது இரக்கம் காண்பிக்கின்றீர். நீர் எங்களை மன்னித்து எமது அழைப்பிற்கு ஏற்ப எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் யாரையும் நீர் ஒரு நாளும் வெறுங்கையாய் விட்டது இல்லை. உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் நீர் நிறைவாய் ஆசீர்வதித்து இருக்கின்றீர். அதே போல் இந்த நாளிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆசீர்வதிக்க அவர்களை தேடி வந்திருக்கின்றீர். வெறுமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நிறை வாழ்வை கொடுப்பதற்காகவும் ஆண்டவரே, நிறைவான ஆசீர்வாதத்தை தந்து அவர்களை பலப்படுத்திற்காகவும் இந்த நேரத்திலே நீர் அவர்களை தேடி வந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நாங்கள் செய்த தவறுகள் எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். தகப்பனே, ஏதாவது தவறு செய்திருந்தால் இந்த நேரத்திலே நீர் எங்களை மன்னித்து நீர் எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் தவறு செய்கிறவர்கள், பாவம் செய்கிறவர்கள், தீமைக்கு துணை போகிறவர்கள், தீமைக்கு மேல் தீமை செய்து மக்களுடைய வாழ்க்கையிலே விளையாடி கொண்டு இருக்கிறவர்கள் யாருமே உம்மை கண்டுகொள்ள முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரித்து உமது மாறாத கல்வாரி அன்பை அவர்கள் மீது பொழிந்து இதுவரை செய்த பாவங்களுக்கு ஏற்ப தண்டனையை பெற்று விடாதபடி நீர் அவர்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
அழிவில்லாத நிலை வாழ்வை உம்மால் மட்டுமே அவர்களுக்கு கொடுக்க முடியும். இந்த நேரத்திலும் கூட அநேக இளைஞர்களும் இளம் பெண்களும் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. வேலை என்று சொல்லி தன்னுடைய தாய் தந்தையரை விட்டுவிட்டு ஆண்டவரே பெரிய பெரிய இடங்களுக்குள் கடந்து சென்று கை நிறைய சம்பளத்தை வாங்கி கொண்டு பாவத்திற்கு மேல் பாவம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். கடவுள் பயமில்லாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. அவர்களுடைய தீமையை ஒப்பு கொடுக்கின்றேன், கொடிய செயல்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களை மன்னித்து திருத்தி மீண்டுமாய் உமது பிள்ளைகளாய் நீர் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் எந்த ஒரு மனிதரையும் குணமாக்க திருத்துவதற்கு உம்மால் மட்டுமே முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். நீர் மட்டுமே அதை செய்து கொண்டு இருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளும் மகிழ்ச்சியாகவும் அமைதியோடும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களை சுட்டி காண்பித்து அதிலிருந்து திருத்தி மீண்டுமாய் உம்மோடு அவர்களை சேர்த்து கொள்ளுகின்றீர். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களை பலப்படுத்துகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் யாருமே இந்த நாளில் வெறுங்கையாய் சென்று விடாதபடி ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மோடு கூட நடக்கவும் உமது திட்டத்திற்கு ஏற்ப செயல்களை செய்யவும் நீர் அவர்களோடு கூட இருப்பீராக. உம்முடைய மாறாத விருப்பம் அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. தாவீதுக்கு நான் காட்டிய மாறாத பேரன்பை உங்களுக்கு காட்டுவேன் என்று வாக்கு கொடுத்து ஆண்டவரே, தாவீதோடு இருந்ததை போல் நீர் எங்களோடு இருப்பதற்கு ஆசைப்படுகின்றீரே. ஆம் தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் பார்க்கும் பொழுது எதற்கு நான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் வருகின்றது. ஆனாலும் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடக்கூடிய வேளையில், உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உமது கரங்களில் இருந்து அநேக ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக் கொள்ளுகின்றோம். உம்மை தேடி வரும் பொழுது எங்களுடைய தாகத்திற்கு நீர் நீர்நிலைகளை காண்பித்து அந்த நீர்நிலைகளின் வழியாக எங்களை அழைத்து செல்லுகின்றீர். இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து உமது நாமத்தை பறைசாற்றி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன். எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சந்திக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேலை செய்த இடத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். பேசக்கூடிய வார்த்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். செல்கின்ற பாதைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுவாமி, எல்லாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு வலமோ இடமோ அவர்கள் மாறி சென்று விடாதபடி எப்பொழுதும் உமது வழிமுறையை அவர்கள் பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த நேரத்திலும் கூட நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள் என்று நீர் எங்களோடு பேசியிருக்கின்றீரே, அப்பொழுது நீங்கள் நிறைவடைவீர்கள் என்று சொன்னீரே அப்பா. உம்மோடு நாங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறோம் அப்பா. நீர் எங்களை இந்த நேரத்திலே ஆய்ந்து அறிந்து பார்த்து கொண்டு இருக்கின்றீர். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே என்று. ஆம் தகப்பனே, முழு மனதோடு உம்மை நம்பவும், உம்முடைய சொந்த ஆற்றலையும் அறிவாற்றலையும் அறிந்து புரிந்து நடக்கவும், எங்களுடைய சொந்த அறிவாற்றலை நாங்கள் தேடி அதை சார்ந்து இல்லாதபடி இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிடுவீராக. ஏனென்றால் விவேகத்தோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் மிகவும் அன்பு செய்கின்றீர். ஏனென்றால் அவர்கள் பாவத்தில் விழுவது இல்லை. அவ்வாறு பாவத்தில் விழுந்தாலும் கூட உடனடியாக அவர்கள் எழுந்து உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை உறுதியாக பற்றி கொள்கிறார்களே தகப்பனே. அதே போல் ஆண்டவரே, இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ, உமது வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, உமது வார்த்தைகளை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. வானத்தில் இருந்து மழை பொழிந்து நிலத்தை நனைப்பதைப் போல் இந்த நாளிலே உமது ஆசீர்வாதம் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்து ஒவ்வொரு குடும்பத்தோடும் தங்கிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ளும். இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தன்னுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடும் இதோ மருத்துவமனை விட்டு வெளியிலே வராமல் ஐசியூவில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. தன்னுடைய சுய நினைவை இழந்து போய் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி மருத்துவர் கண்களிலே தயவு கிடைக்க பண்ணி அவர்களை உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறீர்களோ அவர்களை கண்டித்து தண்டித்து திருத்துவதைப் போல நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மனமாறி உம்மை ஏற்றுக்கொண்டு உமது வழியில் நடக்கக்கூடியவர்களாக உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் ஆண்டவரே ஆக்சிடென்டில் மரித்து போய் இருக்கிறார்கள் அந்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுது நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உமது திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.